பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய பிரேட்டி நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரேட்டி வழங்கும் மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக இன்று நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இஸ்லாமிய புனித ஸ்தலங்களில் நிகழ்த்தப்படுகின்ற ஹுத்பாக்களை பல வருட காலங்களாக நேயர்களுக்கு பிரே டிவி மொழிபெயர்த்து வழங்குகிற அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலும் வழமை போன்று முதலாவதாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவை மொழிபெயர்க்கின்றோம். ஹுத்பாவை நிகழ்த்தினார் ஹத்தீப் ஷேக் யாசிர் தோசரி ஹஃபிதஹுல்லா அவர்கள். ஹுத்பாவின் தலைப்பு உண்மையான முஃமின்களுக்கு எப்போதும் பாதுகாப்பும் அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதாகும். அல்லாஹ்வை புகழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஸலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, மிக சிறந்த இபாதத்துக்கள் செய்த ஒரு பருவ காலம், சிறந்த காலம் எங்களை விட்டு சென்று விட்டது. ஹஜ்ஜுடைய காலங்கள் எங்களை விட்டு போய்விட்டன. அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளுக்கு அதாவது வாழ்த்துக்கள், நன்மாராயம், சுபசோபனம் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் கொடுத்தீர்கள். கண்ணியமான இந்த புனிதமான இடங்களை கண்ணியப்படுத்தினீர்கள். எல்லா இடங்களிலும் அல்லாஹ் ஒருவன் என்பதை நீங்கள் நிரூபித்து தல்பியாக்களோடு தக்பீர்களோடு உங்களுடைய காலங்களை செலவழித்தீர்கள். உங்களுடைய ஹஜ்ஜி பூர்த்தியாக அமைய வேண்டும் என்று நான் வாழ் நாங்கள் வாழ்த்துகின்றோம். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருளிய பாக்கியங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சூரா யூனுஸ் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், அல்லாஹ்வுடைய சிறப்பு, அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு இவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதுதான் மனிதர்கள் சேகரித்து வைக்கக்கூடியவைகளில் மிக சிறந்தவைகளாகும். சேகரித்து வைக்கக்கூடிய உலகத்தை விடவும் மிக சிறந்ததாகும். நல்ல விடயங்களை செய்து அதன் மூலமாக மகிழ்வது. அல்லாஹ்வுடைய அடியார்கள் அறிந்து கொள்ளுங்கள், அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதற்கான பிரதான அடையாளம் என்ன தெரியுமா? அந்த அமல்கள் அதாவது ஹஜ்ஜுக்கு பின்னால் எங்களுடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். மறு இன்னும் இன்னும் நாங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். உறுதியாக இருக்க வேண்டும். நல்ல அமல்களை உறுதியாக செய்ய வேண்டும். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு வாழ வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை உலகத்திலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் இருந்தேன் ஒரு தடவை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைத்து சொன்னார்கள், அடி சிறுவனே, உங்களுக்கு நான் சில விடயங்களை கற்றுத் தருகிறேன். நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாருங்கள், தீனை பாதுகாருங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வை நீங்கள் பாதுகாத்தால் அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் அல்லாஹ்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏதாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடுங்கள். அறிந்து கொள்ளும், உலக மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று நாடினாலும் அவர்களால் அல்லாஹ் எழுதியதை தவிர வேறு எந்த அமைப்பிலும் பயனளிக்க முடியாது. உலக மக்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு தீங்கு தீங்கு விளைவிக்க நாடினால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் அவர்களால் தீங்கு விளைவிக்க முடியாது. எழுதப்பட்ட விடயங்கள் எழுதப்பட்டு விட்டன, ஏடுகள் எல்லாம் காய்ந்து விட்டன. திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் பாருங்கள், அந்த சிறுவனை சிறுவனே என்று அன்பாக அழைத்து உங்களுக்கு சில விடயங்களை நான் கூறுகிறேன், சொல்லித் தருகிறேன் என்று சொன்னார்கள். ஈருலகத்துக்கு பயனளிக்கக்கூடிய விடயங்கள் அது. அந்த அழகான முறையில் அந்த சிறுவனை அழைத்தது அந்த விடயத்தை அவர் கேட்க வேண்டும் என்ற உணர்வை அவரிடத்தில் அது ஏற்படுத்துகிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வை பாதுகாருங்கள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அப்படின்னா அல்லாஹ்வுடைய கடமைகளை, மார்க்கங்களை பாதுகாருங்கள், மார்க்க விடயங்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், தடை செய்யப்பட்ட விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். இவைகளை யார் செய்வார்களோ நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சொர்க்கத்தை கொண்டு வாக்குறுதி வாக்களிக்கப்பட்ட வெற்றியாளர்களாகவும் மாறிவிடுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, இது உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதாகவும் ஒவ்வொரு அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு இது வாக்களிக்கப்பட்டதாகவும், யார் மறைவாக அல்லாஹ்வை பயப்பட்டு அதே நேரத்திலே நல்ல அல்லாஹ்வின் பக்கம் சாயக்கூடிய உள்ளத்தோடு வருவார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். இந்த சொர்க்கத்துக்குள்ளால் நீங்கள் பாதுகாப்பாக நுழைந்து விடுங்கள். இது மிகவும் நிரந்தரமான ஒரு இடமாக இருக்கிற சூரா காஃப் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு வசனங்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களை ஒரு அடியான் பாதுகாக்க வேண்டிய மிக ஒரு அடியான் உலகத்தில் பாதுகாக்க வேண்டிய அல்லாஹ்வுடைய கடமைகள் ஒன்றுதான் ஏகத்துவத்தை பாதுகாப்பது. ஷிர்கை விட்டும் இணை வைப்பதை விட்டும் ஒரு மனிதன் தன்னை தவிர்த்துக் கொள்வது. ஏகத்துவம் என்பது மார்க்கத்துடைய அடிப்படையாக இருக்கிறது. ஏகத்துவம் சரியாக அமையவில்லை என்றால் எந்த ஒரு அமலுக்கும் நன்மை கிடைக்க மாட்டாது, எந்த ஒரு அவருடைய எதிர்பார்ப்புகளும் நிறைவேற மாட்டாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே உங்களுக்கும் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் இணை வைத்தால் உங்களுடைய அமல்கள் அனைத்தும் வீணாகிவிடும், நீங்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள். அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறுங்கள். சூரா அஸ்-சுமர் அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறு வசனம். ஒரு அடியான் பேண வேண்டிய அவசியமான விடயங்கள் ஒன்றுதான் ஏகத்துக்கு பின்னால் தொழுகை. தொழுகை இஸ்லாத்துடைய தூணாக இருக்கிறது. நாளை மறுமை முதலாவது கேட்கப்படக்கூடிய தொழுகையை பற்றி தான். அது வெற்றியின் அடையாளமாக வெற்றியின் திறவுகோலாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தொழுகைகளை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், முறையாக தொழுது வாருங்கள். குறிப்பாக அசர் தொழுகை பேணுதலாக தொழுது வாருங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக மாறிவிடுங்கள். சூரா அல் பக்ரா இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனம். பிறகு அல்லாஹ்வுடைய அடியார்கள் தொழுகைக்கு பின்னால் மிக சிறந்தது ஏனைய இஸ்லாத்துடைய கடமைகளை பாதுகாப்பது, ஜகாத், ஹஜ்ஜி, நோன்பு இது போன்ற விடயங்களை பேணுதலாக செய்து வருவது. அல்லாஹ்வுடைய அடியார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஹ்ஃபதுக, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அப்படின்னு என்னன்னா, அல்லாஹ் தஆலா உலகத்தையும் தீனையும், ஒரு மனிதனுடைய தீனையும் உலகத்தையும் பாதுகாப்பான். ஏன் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஏற்றவாறு அல்லாஹ் கூலிகளை கொடுக்கின்றான். என்னுடைய ஒப்பந்தத்தை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள், நான் உங்களுடைய ஒப்பந்தத்தை பூர்த்தி செய்வேன். சூரா அல் பக்ரா நாற்பதாவது வசனம். அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை பாதுகாப்பது ரெண்டு வகை. முதலாவது மிக சிறந்தது, அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுடைய ஈமானை, தீனை, அவன் சுன்னத்தை பின்பற்ற, நபி அவனுடைய சுன்னத்தை பின்பற்ற விஷயத்தில் ஒரு அடியானை அல்லாஹ் பாதுகாப்பது. இரண்டாவது, அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுடைய வாழ்க்கையில் சந்தேகங்களை விட்டும் வழிகேடுகளை விட்டும் அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். அவனுடைய மார்க்கத்துக்கு மாற்றமான விடயங்களில் அவன் ஈடுபடுவதை விட்டும் அவனை அல்லாஹ் பாதுகாப்பான். மரணத்துடைய நேரத்தில் அல்லாஹ் பாதுகாப்பான், ஈமானோடு மௌத்தாக்க செய்வான். இரண்டாவது வகை, அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய உலக விடயங்களை பாதுகாப்பது. அது அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய உயிரை பாதுகாப்பது, பிள்ளைகளை பாதுகாப்பது, மனைவி மக்களை, சொத்து செல்வங்களை பாதுகாப்பதாகும். தீனை பாதுகாத்து அல்லாஹ் உலகத்தையும் பாதுகாப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன வானவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் இருந்து ஒரு மனிதனை பாதுகாப்பார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம். சூரா அர்-ரஅத் பதினோராவது வசனம். முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாரு, ஒரு மனிதன் சாலிஹானவராக இருந்தால் அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அவருக்கு சூழல் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் அவர் இருப்பார். ஒரு மனிதன் சாலிஹானவராக இருந்தால். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எந்த அளவுக்கு பாதுகாப்பாரோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த மனிதனை பாதுகாப்பான். நபி அவங்க சொன்னாங்க, இஹ்ஃபதில்லாஹ் தஜிது துஜாஹக், அல்லாஹ்வை பாதுகாருங்க, அல்லாஹ்வை உனக்கு முன்னால் நீ பெற்றுக்கொள்வாய். யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவாரோ பாதுகாப்பாரோ அவர் அல்லாஹ்வை தனக்கு முன்னால் பெற்றுக் கொள்வார். எல்லா விடயங்களுக்கும் அல்லாஹ் அவருக்கு அனுகூலம் புரிவான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், தக்வாதாரிகளோடும் உபகாரம் செய்யக்கூடியவர்களோடும் அல்லாஹ் இருக்கிறார். சூரா அன்-நஹல் நூத்தி இருபத்தி எட்டு வசனம். மனிதர்களே, இதா அது நபி அவங்க சொன்னாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லா, நீங்க ஏதாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹ் இடத்தில் கேளுங்கள், உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ் உதவி தேடுங்கள். அது குர்ஆனில் அல்லாஹ் சொ- நாங்கள் சொல்வதை போல இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே வணக்கம், உனக்கு உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம். சூரா அல் ஃபாத்திஹா ஐந்தாவது வசனம். அல்லாஹ் தாலா இடத்தில் உதவி தேடுவது என்ன? அல்லாஹ் இடத்தில் துஆ செய்வதாகும். ஒரு அடியான் அல்லாஹ் இடத்தில் மாத்திரமே கேட்க வேண்டும், அல்லாஹ் இடத்தில் மாத்திரமே உதவி தேட வேண்டும். நலவுகளை செய்வதற்கும் அல்லாஹ் தான் சக்தி உள்ளவன், தீங்குகளை தடுப்பதற்கும் அல்லாஹ் தான் சக்தி உள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லி துவா செய்து ஹுத்பாவுடைய முதல் பகுதியை விட்டு விடைபெற்று சென்றார். ஹுத்பாவுடைய இரண்டாவது பகுதியிலே அல்லாஹ் புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சலாம் சொல்லி, அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த ஹுத்பா இந்த ஹதீஸுடைய கடைசி பகுதி என்ன? உலக மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் உனக்கு பயனளிப்பதற்கு அவர்களால் அல்லாஹ் நாடியதை தவிர பயனளிக்க முடியாது. உலக மக்கள் எல்லோரும் சேர்ந்து உனக்கு தீங்கு விளைவிக்க நாடினாலும் அல்லாஹ் நாடியதை தவிர அவர்களால் தீங்கு விளைவிக்க முடியாது. இது உலகத்தில் முதலாவது மனிதனுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய விடயமாக இருக்கலாம், தீங்கு அளிக்கக்கூடிய விடயங்களாக எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நடக்கிறது. சூரா தௌபா ஐம்பத்தி ஒரு அவசரம் அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வினால் ஏற்பாடு செய்து முடித்து வைக்கப்பட்டவைகள். அவன் எங்களை ஆளக்கூடியவனாக இருக்கிறான், எங்களுடைய இரட்சகனாக இருக்கிறான். அல்லாஹ்வின் மீது முஃமின்கள் பார தங்களுடைய விடயங்களை பாரம் சாட்ட வேண்டும். வான பூமிகளை படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் மனிதனுடைய ஏற்பாடுகளை படைத்து விட்டான். அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, அல்லாஹ் தாலா மனிதர்களை படைப்பதற்கு ஐன் அதாவது ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால், மனிதர்களை இந்த வானபூமிகளை படைப்பதற்கு ஹம்சீன் அல்ஃப் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் தாலா மனிதனுடைய ஏற்பாடுகளை படைத்து விட்டான். அல்லாஹ்வுடைய அடியார்களே, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அல்லாஹ்வோடு தொடர்புபடுங்கள். நீங்கள் துக்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ் உங்களோடு தொடர்புபடுவான், உங்களுக்கு உதவி செய்வான். சோதனைகளிட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்த ஹாஜிகளே, அல்லாஹ் உங்களோட ஹஜ்ஜிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் உங்களோட உங்களை இது இது போன்ற சந்தர்ப்பங்கள் அடிக்கடி உங்களுக்கு தருவானாக என்று சொல்லி நீண்டதொரு துவாவை செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் மீது ஸலவாத்து சலாம் சொல்லுங்கள் என்று வலியுறுத்தக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்தை ஓதி மீண்டும் துவா செய்து ஹதீப் யாசிர் தோசரி ஹஃபிதஹுல்லாஹ் முழுமையாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பா விட்டும் விடைபெற்று சென்றார். அடுத்ததாக நேயர்களுக்கு நாங்கள் புனித மதீனா முனவ்வராவுடைய ஹுத்பாவை மொழிபெயர்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் ஒரு இடைவேளை.